பிள்ளைகள், இப்போது நாங்கள் இந்த பரிசோதனை பார்க்க இருப்பது உங்களுக்கு தெரியணும். சுவாசத்தின் போது உள்ளெடுக்கப்படுகின்ற வாயுல ஆக்சிஜன் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாங்கள் இந்த பரிசோதனை ரீதியாக அவதானிக்க போகின்றோம். அந்த வகையில இங்க பாருங்கள், ரெண்டு கூம்பு குடுவைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதே நேரத்தில் இந்த சுற்றானது வலி இறுக்கமானதா இருக்க வேண்டும் என்பது தெரியணும். இங்க பாருங்க, ரப்பர் குழாய், அதே நேரத்தில் இது உங்களுக்கு தெரியணும் போக்கு குழாய். இந்த சந்தர்ப்பத்துல இங்க பாருங்க, நான் என்ன செய்யறோம்னு சொன்னா எரி குழாய்க்குள்ள உங்களுக்கு தெரியும் நாங்க பயன்படுத்தப்படுறது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. இங்க நூல்ல கட்டி தொங்க விடப்பட்டிருக்கு. காரணம் உங்களுக்கு தெரியும், பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு என்ன செய்யுது, கார்பன் டை ஆக்சைடு அகத்துறிஞ்சின்றது என்பது தெளிவா இருக்கணும். இப்போது நாங்கள் இங்க பாருங்கள், இவற்றை வலி இறுக்கமாக இவ்வாறு பொருத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இங்க பாருங்கள், ஒரு இந்த குழாயானது நீருடன் சேர்க்கப்பட்டிருக்கு, பொருள் நீருடன் தொடுகையில் இருக்குமாறு வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்க நீரானது நிறமூட்டப்பட்டிருக்கு. காரணம் என்பது உங்களுக்கு தெரியா இருக்கணும். இலகுவாக அந்த அவதானத்தை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். பாருங்க, இதுவும் கண்ணாடி குழாய், நீரும் உங்களுக்கு தெரியும் நிறமற்ற கரைசல். எனவே அவற்றை நாங்கள் அவதானிப்பதை கடினம். எனவே இந்த நிறமூட்டப்பட்ட பின்பு அந்த அவதானத்தை எங்களால இலகுவாக அவதானிக்க முடியும். இவ்வாறே அங்கே பார்த்தீங்கன்னா அதே அளவான கூம்பு குடுவை இங்க நாங்க பயன்படுத்தப்படுறதுல முக்கியமாக கேஓஹெச் பயன்படுத்தப்படவில்லை. இது உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விடயம். பிள்ளைகள், இங்க நீங்க பயன்படுத்தப்படுற இந்த காற்று இது நாங்க ரப்பர் குழாய் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்க தெரியணும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா காற்று இறுக்கமா இருக்கணும். எனவே இறுக்கமா இருக்கும்போது இதை நாங்க காற்று வெளியில அகற்றுவதற்காக இவ்வாறு ரப்பர் குழாய் வைக்கப்பட்டிருக்கு. பின்பு நாங்க இதை என்ன செய்யணும், வலி இறுக்கமாக இந்த இதை நூலால கட்ட முடியும் அல்லது இவ்வாறு கிளிப்பால நாங்க போடக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இவ்வாறு நாங்க தொகுதியை அமைத்த பின்பு இதை நாங்கள் இப்போது அவதானிப்போம். இந்த பரிசோதனையினூடாக நாங்கள் என்னத்தை உறுதி செய்யலாம்? உங்களுக்கு தெரியும் போது சுவாசத்தின் போது ஆக்சிஜன் உள்ளடக்கப்படும். எனவே அந்த பகுதியில என்ன இருக்கும், வெற்றிடம் ஏற்படும். வெற்றிடம் ஏற்பட அந்த நீர் மட்டம் என்ன செய்கின்றது, மேலே உயரும் என்பது தெளிவாக இருக்க வேண்டும். இப்போது நாங்கள் அந்த அவதானத்தை பார்ப்போம். பிள்ளைகள், இப்போது நாங்கள் இதை நல்ல இறுக்கமாக செய்த பின்பு இந்த பரிசோதனையை நாங்கள் இப்போது அவதானிப்போம். பாருங்கள் என்ன மாற்றம் ஏற்படுது என்று. ரெண்டு நீங்க குழாய்களை, கண்ணாடி குழாய்களையும் பாருங்கள். ஏன் அந்த இதுலதான் நீங்க அவதானிக்கக்கூடியதா இருக்கும். எந்த குழாயில நீர்மட்டம், அதாவது நிறமூட்டப்பட்ட நீர் மேலே ஏறுது என்பதை அவதானிக்கக்கூடியதா இருக்கும். பிள்ளைகள் இங்க பாருங்கள், இங்க இந்த நீர்மட்டம் உயர்வதை உங்களால அவதானிக்கக்கூடியதா இருக்கு. பாருங்கள், இங்கே இந்த இதுல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. அதே நேரம் இங்க பாருங்கள், நீர்மட்டம், அதாவது நிறமூட்டப்பட்ட நீர் மேலே ஏறுவதை உங்களால தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்கள், இப்போது பாருங்க பிள்ளைகள். ஆகவே உங்களுக்கு இப்போது தெளிவாக விளங்கியிருக்கும். சுவாசம் நடைபெறும் போது ஆக்சிஜன் வாயு உள்ளெடுக்கப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்கிறது? இங்க பகுதி உங்களுக்கு ஆக்சிஜன் உள்ளெடுக்கலுக்கு அந்த வெற்றிடம் ஏற்படும். அந்த இடத்தை நிரப்புவதற்காக இங்க பாருங்கள், இந்த நீர்ல இருந்து இந்த நீர் முகவையில் உள்ள நீரானது மேலே ஏறுகிறது என்பது நீங்க அவதானிக்கக்கூடியதா இருக்கு. இங்க பாருங்கள், ஆரம்பத்தில் இருக்கிற பாருங்க, இப்ப நீர் மேல் நோக்கி ஏறுகின்றது என்பது தெளிவாக விளங்கி இருக்கு. பிள்ளைகள், இப்போது நீங்க அவதானித்திருப்பீர்கள். பாருங்கள், இந்த பரிசோதனையில உங்களுக்கு தெரிய வேணும், இங்க நாங்க பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு வச்சிருக்கப்பட்ட இந்த பகுதி எடுத்துக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியில் இருக்கிற இந்த குழாய்க்கூடாக நீர் என்ன செய்யிருக்கு, மேலேறி இருக்கு. இது காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். இங்க என்ன நடக்கின்றது, சுவாசத்தின் போது ஆக்சிஜன் உள்ளெடுக்கப்படுகின்றது. இங்க பாருங்க, இது இருக்கப்பட வழி இறுக்கம் செய்யப்பட்டு காரணம் உங்களுக்கு தெரியணும், வெளி வழியிலிருந்து ஆக்சிஜன் உள்ளே வரக்கூடாதுன்னு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ஆக்சிஜன் அளவு குறையும் போது இந்த இடத்தை நிரப்புவதற்காக இங்க பாருங்க, இந்த நாங்க எடுத்த நீரானது இங்க நிறமூட்டப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும் ஏன் நிறமூட்டப்பட்டிருக்கு, அதாவது இலகுவாக நாங்க இந்த கண்ணாடிக்குள்ளாக அவதானிக்கக்கூடிய இருக்கும் இந்த அவதானத்தை. ஆக இங்க பாருங்கள், ஆக்சிஜன் இங்க இல்லாம போக இங்க என்ன செய்கின்றது, நீர் மட்டம் உயர்கின்றது. இதே நேரம் இந்த பரிசோதனையில நீங்க இதை பாத்தீங்கன்னு சொன்னா இங்க நாங்கள் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு எடுக்கவில்லை. எனவே இங்க பாருங்கள், எந்த ஒரு இந்த பரிசோதனை இந்த குழாய்க்கூடாக நீர்மட்டம் ஏறி ஏறி இருக்கின்றதா இல்லை. ஆகவே உங்களுக்கு இதுல தெரிய வேண்டியது, இது கட்டுப்பாட்டு பரிசோதனையாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல என்ன நடந்திருக்கு, உங்க இந்த இந்த ஒரு அவதானத்தை நாங்க அவதானிக்க முடியல, ஆனா இங்க சுவாசம் நடைபெற்றிருக்கும் என்பது தெளிவா இருக்க வேண்டும்.